வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது பாம்பாட்டி சித்தர் பற்றிய செய்திகளைத்தான் பார்க்க போகின்றோம். மனமெனும் குதிரைக்கு மதியெனும் கடிவாளம் பூட்டு என்று பாடிய பாம்பாட்டி சித்தர் மக்களின் உள்ளங்களை தனது தத்துவார்த்த பாடல்களால் கொள்ளை கொண்டவர். பாம்பாட்டி சித்தர் கார்த்திகை மாதம் மிருகசிரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர். பாம்புகளை பிடிப்பது, படமெடுத்து ஆடச் செய்வது, வேடிக்கை காட்டுவது இவையெல்லாம் பாம்பாட்டி சித்தரின் விருப்பமான பொழுதுபோக்கு. எவ்வளவு பெரிய பாம்பாக இருந்தாலும், எவ்வளவு கொடிய விஷநாகமாக இருந்தாலும் இந்த சித்தர் அதை பிடித்து விஷத்தை கக்க வைத்து விடுவார். போகர் ஏழாயிரத்தில் பாம்பாட்டி சித்தரை பற்றி குறிப்பிட்டுள்ளார். பாம்புகளைக் கண்டு நடுக்கமின்றி காடுமடையெல்லாம் பிடித்து திரிந்த இளைஞரான பாம்பாட்டி சித்தரிடம் வைத்தியர் சிலர் ஒரு நாள் வந்தனர். தம்பி, உன்னுடைய தைரியமும் துணிச்சலும் கண்டு பிரமிப்பு உண்டாகின்றது. உன்னைப் போல எவராலும் காட்டில் உள்ள பாம்புகளை பிடிக்க முடியாது. ஆனாலும் காட்டிலே நவரத்தினமயமான உடம்பு கொண்ட குட்டையான பாம்பு ஒன்று திரிந்து கொண்டிருக்கின்றது. நீ அதனை பிடித்தால்தான் சாதனையாளர் என்று கூற முடியும். அந்த பாம்பின் தலையில் மாணிக்கம் இருக்கும். அந்த பாம்பு இரவில் மட்டும் தான் உலாவும். எங்களுக்கு மருந்தாக அந்த பாம்பின் விஷம் தேவைப்படுகின்றது. இந்த காட்டில் உள்ள பாம்புகளுக்கெல்லாம் யமனான நீ எப்படியாவது அதை பிடித்து கொண்டு வந்தால் இந்த உலகத்திற்கு நன்மை தருவதாக இருக்கும் என்று வைத்தியர்கள் நயமாக கூறினர். அவர்கள் கூறியதை கேட்ட அந்த பாம்பாட்டி சித்தர் மிகவும் யோசித்தார். எவராலும் பிடிக்க முடியாத அந்த நவரத்தின பாம்பை எப்படியாவது பிடித்தாக வேண்டும் என்று முடிவு செய்தார். காட்டிற்குள் வெறி பிடித்தவர் போல் இரவு பகலெல்லாம் அலைந்து திரிந்து புற்று கண்ட இடங்களையெல்லாம் இடித்தும் பார்த்து விட்டார். ஒரு இடத்திலும் அது இல்லாமல் இருந்ததைக் கண்டு மனம் வருந்தி நின்றபோது திடீரென்று காடு முழுவதும் எதிரொலிப்பது போல பலத்த சிரிப்பொலி ஒன்று கேட்டது. நாலா பக்கமும் அவர் திரும்பி பார்க்கும்போது ஒளி வீசும் திருமேனியுடன் சட்டை முனி எனும் சித்தர் அவரது எதிரே தோன்றினார். ஐயா, நீங்கள் யார்? எதற்காக இப்படி என்னை பார்த்து சிரிக்கின்றீர்கள் என்று கேட்டார். உன்னுடைய பயனற்ற செயலையும் முயற்சிகளையும் பார்த்துவிட்டுத்தான் நான் சிரிக்கிறேன் அப்பா என்றார் சட்டை முனி சித்தர். நான் என்ன தேடுகின்றேன் என்று உங்களுக்கு தெரியுமா? சாதாரண பாம்பை தேடவில்லை, நவரத்தின பாம்பை தேடிக்கொண்டிருக்கின்றேன். அது பயனற்ற செயலா என்று கோபமாக அவரை திருப்பி கேட்டார். நீ உலகத்தில் உள்ள பாம்புகளை எல்லாம் பிடித்து ஆட்டக்கூடிய திறமைசாலிதான் என்பதை ஒப்புக்கொள்கின்றேன். ஆனால் உன்னுடைய உடம்புக்குள்ளேயே ஒரு பாம்பு ஒளிந்து கொண்டிருக்கின்றதே, எவரும் அறியாதது போலவே நீயும் அதை அறியவில்லை. அதனை ஆட்டுபவன் தான் அறிவாளி என்றார். அதனை அடக்கி ஆள்பவர்கள் தாம் சித்தர்கள். அடக்கத் தெரியாதவர்கள் அனைவரும் பைத்தியக்காரர்கள். ஆகையால் தான் கூறுகின்றேன், வெளியில் திரியும் பாம்புகளை விட்டுவிடு, உன் உள்ளே இருக்கும் அந்த பாம்பை அடக்க வழி தேடு என்று கூறிவிட்டு கடகடவென சிரித்த சட்டை முனி சித்தர், அவர் நடக்கத் தொடங்கினார். சித்தர் சிரித்தபோது பாம்பாட்டி சித்தர் மிரண்டு போனார். இது நாள் வரைக்கும் எதற்கும் அஞ்சாத துணிச்சல் இப்போது மறைந்து போய் தாம் அறிய வேண்டிய வேறு ஏதோ ஒன்று இருப்பதை எண்ணி நடுங்கினார். உடனே சாஷ்டாங்கமாக சட்டைமுனி சித்தரின் கால்களில் விழுந்து வணங்கினார். சுவாமி, நான் இது நாள் வரை காடெல்லாம் பாம்பு தேடி அலைந்து கொண்டிருந்தேன். எனக்குள் ஒரு பாம்பு இருப்பதை இது நாள் வரை எனக்கு தெரியாது. யாருமே எதுவும் சொல்லித்தரவில்லை. தயவு செய்து தாங்கள் தான் தெளிவாக எனக்கு அதை தெரிவிக்க வேண்டும் என்றார். இறைவனுடைய படைப்பில் மிக அற்புதமானது இந்த உடம்பு. இதற்குள் ஆதியிலிருந்தே ஒரு பாம்பு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கின்றது. குண்டலினி என்பது அதன் பெயர். இந்த பாம்பை அவ்வளவு எளிதாக அறிய முடியாது. இந்த பாம்பு அறிவை சுருக்கி உணர்வை ஒடுக்கி அறியாமை எனும் இருளை அகற்றுகிறது என்றார் அந்த சட்டைமுனி. அப்படியா சுவாமி, எனக்கு இன்னும் சற்று விளக்கமாக கூறுங்கள். உடம்புக்குள் இருக்கும் இந்த ஆத்மஸ்வரூபத்தை அறிந்து கொண்டால் தெய்வ சரி தெய்வ தரிசனம் கிட்டும். பரமனை உணர்ந்து பாடுபவர்களுக்கு சுவாசம் ஒடுங்கும். அதன் காரணமாக உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி எனும் பாம்பு விழித்து கொள்ளும். அதன் பின்பு ஜபம் செய்தால் அதன் மூலம் குண்டலினியின் வால் தலைகீழாகவும் தலை மேலாகவும் ஆகும். அதன் பின் தியானம் செய்தால் நாம் நினைத்தபடி குண்டலினி எனும் பாம்பு சிவத்தில் ஒடுங்கும். நமது ஆன்மா அறிய வேண்டியவைகளை அறிந்து ஆனந்தமயமாகும் என்று சட்டைமுனிநாதர் விளக்கினார். சட்டைமுனி சித்தர் இவ்வாறு விளக்கி கூற கூற பாம்பாட்டி சித்தர் மெய் சிலிர்த்து போனார். குருநாதர், இந்த அரும்பெரும் ரகசியத்தை இன்றுதான் உங்களால் அறிந்து கொண்டேன் என்று சொல்லி தொழுதார். அவரது தாரக மந்திரத்தினால் பாம்பாட்டி சித்தர் பல்வேறு சித்திகள் அடைந்து மக்களின் பிணி போக்கி வாழச் செய்தார். பாம்பாட்டி சித்தர் கொடிய விஷத்தை எல்லாம் முறிக்கும் மூலிகைகளைப் பற்றி நன்கு அறிந்திருந்தார். ஆடு பாம்பே எழுந்து ஆடு பாம்பே என்கிற அவரது பாடல்கள் அனைத்திலும் கடைசியாக வரும்படி அவர் பாடியுள்ளார். இவர் பாம்பென்று கூறுவது பாம்பு உருவாக மண்டலமிட்டு கிடக்கும் குண்டலினி சக்தியை பற்றித்தான் கூறுகின்றார். புண்ணிய நதிகளாடி புனிதமடைவோம் என்று எண்ணமிடும் மாந்தரை பாம்பாட்டி சித்தர் தமது பாடல்களில் எள்ளி நகையாடுகின்றார். நல்ல தண்ணீரில் நாள் முழுக்க கழுவினாலும் மீனின் நாற்றம் போகுமா? தீர்த்தமாடி வருவதால் தேகத்தின் மலம், அதாவது ஆணவம், கண்மை, மாயை, தேகத்தின் மலம்தான் போகுமா என்று கேள்வி கேட்கின்றார். குருவணக்கம் பகுதியில் ஈசனை புகழ்ந்து பாடியுள்ளார். உன்னுடைய மனதாலும் உடலாலும் சொல்லாலும் குருவினை போற்றி இவர் பொய்யான போதனைகள் செய்யும் போலி குருவன்று, மெய்யான பொருள் விளக்கும் மேலான குரு என்கிறார். சத்குருவின் திறமையை புரிந்து கொள். அவர் எதையும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல நிரூபணத்துடன் விளக்குபவர் என்று கூறுகின்றார். நெஞ்சை நிமிர்த்தி உலவுகின்ற மாளிகையாகட்டும், அந்த நெஞ்சின் மீது அணிந்த வைரமணி மாலைகளாகட்டும், நீ கூடுவிட்டு கூடு போகையிலே கூட வருவதில்லை. பூ போன்ற மெத்தையில் சொகுசாக புரண்டாலும் போகின்ற சுடுகாடு இடத்திற்கு எந்த மெத்தையையும் நீ சுருட்டி கொண்டு போவதற்கில்லை என்று நிலையாமை தத்துவத்தை பற்றி கூறியுள்ளார். கண்ணாளன் என்றும் என் உயிரானவன் என்றும் கட்டி அணைத்து காதல் மொழி பேசும் மனையாள் நீ உயிர் விடும்போது அவளும் உடன் வருவதில்லை. சுற்றி நின்ற குடும்பமும் சூழ்ந்து கொண்ட உறவும் நீ சவமாகி போன பின்பு உன்னுடன் வருவதில்லை என்றெல்லாம் பாடியுள்ளார். காமமும் உடல் மீது கொண்டுள்ள பற்றும் இற்றுப்போகும். மலையோவென்று பிரமிக்க வைத்த மார்பகம் நிலைமாறும், நிலம் பார்க்கும், பூவிதழின் மென்மை போய்விடும், வற்றிய தோல் சுருக்கம் விழும், காதல் மடுவன கழித்து நீந்திய இடம் மூத்திரக்குழி என்பதை காலம் உணர்த்தும். ஆணும் பெண்ணுமாய் இரண்டு குயவர்கள் சேர்ந்து செய்த மட்பாண்டத்தை பத்து மாதம் கருவறை எனும் சூளையில் வைத்தெடுத்து யாதொரு பயனும் இல்லை என்று பாடியுள்ளார். தாமரை இலையில் தண்ணீர் பட்டும் படாமலும் இருப்பது போல சுகங்களின் மீதான ஆசையை விட்டொழித்து காம முதலாகிய கடும் குற்றங்களையும் விலக்குங்கள். ஞானக்கண் திறந்து வெட்டவெளி அற்புதத்தை நாடுங்கள். சுற்றி நிற்கும் உறவுகளில் பற்று வைத்தால் அவை விலங்குகளைப் போல் கெட்டியாக பற்றி கொள்ளும். பழுத்த புலி ஓட்டோடு ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கும் நிலை பார்த்தேனும் பழகிக் கொள்ளுங்கள் என்று பாடியுள்ளார். ஈரமற்ற நெஞ்சங்களை பார்த்து உனக்குள் எல்லளவும் அன்பில்லாத போது எப்படியப்பா முக்தி பெற முடியும் என்று பாடுகின்றார். காடுமலை நதிகளுக்கும் காசி போன்ற பதிகளுக்கும் கால்கடுக்க ஓடி நீங்கள் ஒன்றையும் காண முடியாது. வீடு முக்தி பெறும் வழியை வேதாந்த துறையிலே போய் தேடுங்கள் என்று கூறுகின்றார். ஆசையினும் செருப்பின் மேல் அடி வைத்து அகங்கார முள்காட்டை மிதித்துப் போடு என்று அறிவுரை கூறுகின்றார். பாம்பாட்டி சித்தர் சட்டை முனியின் தாரக மந்திரத்தினால் பல்வேறு சித்திகளை அடைந்து மக்களின் பிணிப்போக்கி வாழச் செய்தார் என்று அறிந்தோமல்லவா? அந்த காலகட்டத்தில் அந்த நாட்டு மன்னன் பல்வேறு தீய ஒழுக்கமும் தீயவர் சேர்க்கையும் காரணமாக ஒரு நாள் இறந்து போனான். இறந்து போன மன்னனை சுற்றி அரசியாரும் மக்களும் அழுது கொண்டிருந்தார்கள். பாம்பாட்டி சித்தர் அந்த சமயத்தில் ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்தார். கீழே பார்த்தபோது அந்த அவலக்காட்சியும் அழுகுரலையும் கண்டு மனம் இறங்கினார். அப்படியே பூமியில் இறங்கி தன்னுடைய உடலை ஒரு புறம் பத்திரமாக ஒளித்து வைத்துவிட்டு இறந்து போன ஒரு பாம்பை எடுத்து மன்னனை சுற்றி அழுது கொண்டிருந்தவர்கள் முன்பாக வீசினார்.
இறந்து போன பாம்பென்று அறியாது எல்லோரும் பதறிப்போய் விலகி ஓடிவிட்டார்கள். அரசி மட்டும் கணவரை விட்டு அகலவில்லை. பாம்பாட்டி சித்தர் இறந்து போன மன்னனின் உடம்புக்குள் கூடுவிட்டு கூடு பாய்ந்தார். அப்போது மன்னரின் கால் கை அசைந்து உயிர் பெற்று விட்டதை அறிந்து ராணி முதலான மக்கள்கள் எல்லோரும் பெருமகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். மன்னரின் பார்வை செத்த பாம்பின் மீது விழுந்தது. அந்த பாம்பு உயிர் பெற்று கூட்டத்தை விட்டு வெளியேற முயற்சி செய்தது. அதை பார்த்த பாம்பாட்டி சித்தர், ஏ பாம்பே, எங்கே அவசரம்? இறந்து போன நீ உயிர் பெற்றவுடன் உனக்கு மனைவியின் நினைவு வந்துவிட்டதா? இன்னுமா உனக்கு ஆசை விடவில்லை? உலக வாழ்வில் ஏமாந்து விடாதே என்று பாடலாய் பாடி இறுதியில் ஆடு பாம்பே என்று கூற அந்த பாம்பு மகுடிக்கு கட்டுப்பட்டது போல் அவர் சொன்னபடி ஆடியது. பாம்பை முன்னிலைப்படுத்தி மன்னர் உடம்புக்குள் இருக்கும் தான் ஒரு சித்தர் என்பதையும் சூசமாக சூசகமாக சொல்வது போல பாம்பாட்டி சித்தர் பாடியும் மக்கள் விளங்காதவர்களாக மன்னருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று அஞ்சினர். அதை கண்ட ராணிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. தீய ஒழுக்கங்களில் திளைத்திருந்து இழந்து போன தனது கணவர் மீண்டும் பிழைத்த போது அருவியாக இத்தனை தத்துவ கருத்துக்கள் எப்படி உதிர்க்க முடிந்தது என்று ஆச்சரியமாக இருந்தாள். ஒரு நாள் ராணி அதை மன்னனிடம் கேட்டே விட்டாள். நாதா, தங்களுக்குள் இருக்கும் ஆத்மா யாருடையது என்பதை தாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அதற்கு மேலும் ராணியை குழப்ப வேண்டாம் என்று முடிவு செய்த பாம்பாட்டி சித்தர், ராணி, நான் கோபம் எனும் மத யானையை அறிவு எனும் அங்குசத்தால் கொன்றுவிட்ட சித்தன். என்னை பாம்பாட்டி சித்தன் என்று சொல்வார்கள். உங்களுடைய துயரத்தினை போக்குவதற்காகவே தற்காலிகமாக இந்த உடலினுள் புகுந்து உபதேசிக்க வந்தேன். நான் செல்லும் நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். அதன் பின்பு அந்த மன்னரின் உடம்பை விட்டு வெளியேறினார் பாம்பாட்டி சித்தர். சித்தர் வெளியேறியதுதான் தாமரம். மன்னனின் உயிரற்ற உடல் கீழே விழுந்தது. ஆரம்பத்தில் அழுது கண்ணீர் வடித்த அரசியாருக்கு இப்போது பாம்பாட்டி சித்தரின் உபதேச மொழிகளை கேட்டு தெளிவு ஏற்பட்டு விட்டது. அதனால் இயல்பான நிலையில் இருந்து ஞானத்துடன் வாழ்ந்தார். பாம்பாட்டி சித்தரும் தாம் பாதுகாப்பாக வைத்திருந்த தம்முடைய உடலுக்குள் மீண்டும் புகுந்து கொண்டார். சித்தர் ஆரூடம், பாம்பாட்டி சித்தர் பாடல், வைத்திய நூல்கள் இவை யாவும் பாம்பாட்டி சித்தர் மதுரமலையில் சமாதி கொள்ளும் போது எழுதிய பாடல்கள் என்று சொல்கின்றார்கள். போகமுனிவரின் ஜனன சாகரத்தில் பாம்பாட்டி சித்தர் துவாரகையில் சமாதி கொண்டார் என்கிற குறிப்பு. ஓகே மக்களே, இது போன்ற செய்தியுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.